VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 23-2-2025 ஞாயிற்றுக்கிழமை, மூலம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்று எதை எப்படி செய்வதில் என்று ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. நிதானமாக யோசித்து பிறகு வேலை செய்ய வேண்டும் என்று. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்டம் உண்டு. என்றோ நீங்கள் செய்த ஒரு வேலைக்கு இன்றைய தினம் ஒரு பரிசு கிடைக்கலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அழுத பிள்ளை பால் குடிக்கும். நீங்கள் பேசாதிருந்தால் உங்கள் விருப்பம் நிறைவேறாது. நீங்கள் உங்கள் தேவையை எடுத்துரைக்க வேண்டிய நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். வேண்டாத தொல்லைகள், தேவையில்லா பிரச்சனைகள் உங்களை நெருக்கும் நாளாக காட்டுகிறது. இடம் கொடுக்கக்கூடாது. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி இன்று பெருமளவு உதவி செய்யும், நல்லபடியாக கை கொடுக்கும். மேலும் இன்றைய தினம் உங்களது செயல்பாட்டால் ஒரு புகழ் வந்து சேரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்ய வேண்டும். தேவையானது இது, தேவையற்றது இது என பிரிக்கும் வகை அறிந்து தேவையானதை செய்ய வேண்டும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் பேச்சாகட்டும் செயலாகட்டும் நல்லபடியாக இருக்கிறது இன்று. இன்று உங்களை பார்ப்பவர்கள் ஒழுக்கமுடையவர் இவர் என்று சொல்லுவார்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டிய ஆளிடம் சொல்ல வேண்டும். இந்த விஷயத்தில் கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் மதிப்பு கூடும் நாள். ஒரு உயர் அந்தஸ்து கிடைக்கும் நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிலும் ஒரு தெளிவு வராமல் செய்யக்கூடாது. முதலில் ஒரு தெளிவு வேண்டும். பாதை நன்கு தெரிந்து அதன் பிறகு பயணம் செய்தால் நன்றாக இருக்கும். இந்த நாள் தெளிவினை நீங்கள் அறிய வேண்டிய நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு செய்யும் விஷயத்தில் கூடுதல் கவனம் இன்று உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்கள் செலவு உங்கள் நன்மைக்காக இருக்கிறது. நல்ல நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி, சாகச செயல் செய்ய இருக்கும் அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எத்தகைய முயற்சி செய்தால் எடுத்த காரியம் வெற்றி பெறும் என்பதில் ஒரு தனி கவனத்தை இன்று நீங்கள் செலுத்த வேண்டும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்று உங்கள் பேச்சால் உங்களுக்கு ஒரு வெற்றி காத்திருக்கிறது.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் சில இடங்களில் அதிகாரமான பேச்சு கூடாது. இந்த நுணுக்கத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஒரு உயர்வு உண்டு. அந்த உயர்வு சாதாரண உயர்வாக இருக்காது. நீங்களே எதிர்பார்க்கா உயர்ந்த இடமாக அது இருக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு தவிப்பு தெரிகிறது. எப்படி செய்ய வேண்டும், எங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்றெல்லாம் ஒரு தவிப்பு தெரிகிறது. நிதானம் வேண்டும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனங்கள் சற்று அதிகமாக காட்டப்படுவதால் என்னென்ன செலவுகள் கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று ஒரு பட்டியலிடுவது இன்று மிக பொருத்தமாக இருக்கும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு ஆகும் நாள் மற்றும் நல்ல விஷயத்தை கேள்விப்படும் நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் மனம் மகிழும் வகையில் லாபம் கிடைக்கும் நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரம் அப்படி இருக்கும், சில நேரம் இப்படி இருக்கும். சில நேரம் எதிர்பார்த்ததை விட லாபம் இருக்கும், சில நேரங்களில் எதிர்பார்த்ததை விட குறைவாக இருக்கும். இரவும் பகலும் மாறி மாறித்தான் வரும் என்று ஒரு தத்துவத்தை நீங்கள் நினைவில் நிறுத்த வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தொழில் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு நல்ல ஒரு நிலை இன்று உங்களுக்கு ஏற்படும். மதிப்பு கூடும் நாளாக காட்டுகிறது. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.